வணக்கங்க, நான் உங்கள் பல்லடம் சிவகுமாருங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடக்கு பார்த்த மாதிரி ஒரு அழகான 2 சென்ட் சைட்டு காட்ட போகிறேங்க. இந்த சைட்டு கரெக்டாக எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பல்லடத்துல இருந்துங்க கோயம்புத்தூர் போகிற ரோட்டில் ஒரு 3 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா காளிவேலம்பட்டி பிரிவுங்க. காளிவேலம்பட்டி பிரிவிலிருந்து ரைட் கட் பண்ணி அருணோதயா மால் போகிற ரோட்டில் வந்தீங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா போதுங்க. இந்த சைட்டு உங்களுக்கு தண்ணி சௌகரியம் இருக்குது, உங்களுக்கு தண்ணி இருக்குது, உங்களுக்கு கரண்ட் இருக்குது பக்கத்துலேயே. பூரா வீடு நிறைஞ்ச ஏரியாங்க. 23 அடி தடத்து மேலேங்க வடக்கு பார்த்த மாதிரி சைட்டுங்க. 30க்கு 30ன்னு சொல்லி ஒரே ஸ்கொயராக சூப்பரான சைட்டுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டைரெக்டாக பார்ட்டிகிட்டே இருக்குங்க. 6 லட்ச ரூபா சொல்கிறாங்க உங்களுக்கு. மொத்தமாக டோட்டலாக 6 லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை நெகர்சபிள் தாங்க. அர்ஜென்ட் சேலுங்க. விலை வந்து கண்டிப்பாக நெகர்சபிள் தான். நேரில் வந்து பேசும்போது விலையை அனுசரித்து கண்டிப்பாக கொடுத்துருவாங்க. அவங்களுக்கு அர்ஜென்ட் சேலுன்னு சொல்லியிருக்காங்க. 6 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரில் பேசிக்கலாங்க. விலை கண்டிப்பாக கம்மியாகுங்க. இந்த சைட் பார்த்தீங்கன்னா 23 தடத்து மேலே வடக்கு பார்த்த மாதிரி இருக்குங்க. பாருங்கள், இந்த பில்லர் போட்டு நிப்பாட்டிக்கிறாங்க. இதுங்க கீழே பேஸ்மெண்ட்டு மட்டும் போட்டு நிப்பாட்டிக்கிறாங்க. இந்த சைட்டே தான் உங்களுக்கு 30க்கு 30ன்னு சொல்லி அளவுள்ள சைட்டு உங்களுக்கு. சைட் சூப்பராக இருக்குங்க. வடக்கு பார்த்த மாதிரி சைட்டுங்க. தண்ணி இருக்குங்க, கரண்ட் இருக்குது பக்கத்துலேயே. உங்களுக்கு எதுவுமே எல்லாமே பக்கத்துலேயே இருக்குங்க. எதுவுமே பக்கத்தில் லாங் போக வேண்டியதில்லை. இது பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனி ஒட்டி எட்ஜான சைட்டு உங்களுக்கு. இதை தாண்டி கிராஸ் பண்ணி யாரும் போக மாட்டாங்க. நல்ல சைட்டுங்க. பக்கத்தில் ஃபுல்லாக வீடு நிறைஞ்ச ஏரியாங்க. பேக் சைடில் தென்னந்தோப்புங்க. இங்கே பஸ் சௌகரியம் எல்லாமே இருக்குது உங்களுக்கு. பஸ் பக்கத்துலேயே பஸ் வரும் உங்களுக்கு. பஸ் ஸ்டாப் இருக்குது உங்களுக்கு. இந்த சைட் தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பர் ஃபோன் பண்ணுங்கள். சைட்டை வந்து நேரில் பாருங்கள். டைரெக்டாக பார்ட்டிகிட்டு இருக்குங்க. சைட் அர்ஜென்ட் சேலுங்க. சொல்கிறது 6 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஆனால் நேரில் பேசிக்கலாம் சொல்லியிருக்காங்க. விலை கண்டிப்பாக கம்மி பண்ணி எடுத்து தரேங்க நான் உங்களுக்கு. நம்பிக்கையோடு வாங்க. சைட்டு வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகவும் உங்களுக்கு வீடு கட்டுறதுக்கும் ஆகும். இல்லை வீடு கட்டி வாடகைக்கு விட்றதுனாலும் விடலாங்க. ஏன்னா பக்கத்தில் ஃபுல்லாக வீடு கட்டி வாடகைக்கு விட்ருக்காங்க. இந்த சைட் தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பர் ஃபோன் பண்ணிவிட்டு சைட்டை வந்து நேரில் பாருங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு லைக் பண்ணிவிட்டு போங்க. நன்றிங்க.